இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வின்பாஸ்ட் நிறுவனத்தினுடைய அந்த உற்பத்தி ஆலையை தொடங்கி வைத்திருக்கிறார். தொடங்கி வைத்ததோடு மட்டுமல்லாமல் அவருடைய கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக திறன் பயிற்சி பெற்றிருக்கக்கூடிய நிறைய இளைஞர்களுக்கு அந்த நிறுவனத்திலேயே வேலை வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் சுபாஷினி இணைந்திருக்கிறார். தூத்துக்குடியிலிருந்து நம்ம அவரிடம் பேசலாம். சுபாஷினி, வணக்கமா.
வணக்கம் சார்.
உங்களோட பேசல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நான் முதல்வன் திட்டத்தின் மூலமா திறன் மேம்பாடு, அதுக்கான திறன் பயிற்சியை பெற்றுக்கிட்டு இன்றைக்கு உங்களுக்கு வேலை கிடைத்திருக்கிறது. அந்த நான் முதல்வன்ல என்ன மாதிரியான உங்களுக்கு திறன் மேம்பாடுலாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க? இந்த வேலை கிடைக்கும்னு நினைச்சீங்களா? என்ன வேலை கிடைச்சிருக்கு? மகிழ்ச்சியா?
மகிழ்ச்சி தான் சார். ஆக்சுவலி இது ரொம்ப குட் ஆப்பர்ச்சுனிட்டி.
ம்
நான் வந்து என்னோட நேம் சுபாஷினி, கவர்மெண்ட் பாலிடெக்னிக் தூத்துக்குடியில படித்தேன்.
ஓ
இந்த கம்பெனி ஓப்பன் பண்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒன் மந்த் முன்னால இருந்தே கலெக்டரேட் மூலியமா எங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க.
ம் ஓகே.
ட்ரைனிங் கொடுத்து நல்ல ஒரு சாரி சார், நர்வஸ் ஆகுது.
இல்லை பரவாயில்ல, நர்வஸ் ஆக வேண்டாம்.
நல்ல ஒரு ட்ரைனிங் கொடுத்து பண்ணியிருந்தாங்க.
நர்வ நர்வஸ்லாம் ஆக வேண்டாம். இயல்பா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட இல்லை ஒரு அண்ணன் கிட்ட பேசுற மாதிரி பேசலாம், சரியா?
Okay sir.
ஓகேவா, பேசுங்க.
நல்ல ட்ரைனிங் கொடுத்தாங்க. ட்ரைனிங் கொடுத்து எங்க காலேஜ்ல எங்க காலேஜ்ல உள்ளவங்க எல்லாருமே நிறைய எஃபோர்ட் போட்டு எஃபோர்ட் போட்டு எங்களுக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அமைச்சு கொடுத்தாங்க. இப்போ நான் வந்து ஒரு குட் பேக்கேஜ்ல வந்து நான் அந்த கம்பெனில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ட்ரெயினியா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஓகே, ரொம்ப மகிழ்ச்சிமா. முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள் வேலை கிடைத்ததற்கு.
நான் முதல்வன் ஸ்கீம் வந்து
நீங்க சொன்னீங்க நான் பாலிடெக்னிக் படித்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
Thank you sir.
படிக்கும் போது நீங்க நினைச்சீங்களா நம்ம இப்படியான ஒரு திறன் மேம்பாட்டுக்காக நான் முதல்வன் ஒரு ஸ்கீம் வரும், அது நம்ம நீங்க என்ன ஊருன்னு எனக்கு தெரியல, உங்க ஊர்ல இருந்து இப்போ உங்களுக்கு வேலை கிடைத்திருக்கிற இடம் வந்து பக்கத்துலேயே வேலை கிடைக்கும் அப்படின்னா நீங்க நம்புனீங்களா, நினைச்சீங்களா?
Yes sir. இல்ல சார், கண்டிப்பா இல்ல. சொந்த ஊருக்குள்ள வந்து யாருக்குமே இப்பெல்லாம் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுவும் பேக்கேஜ் வந்து ரொம்ப லோவா தான் கிடைக்குது. அதுவும் வெளியூர்ல போய் தான் நிறைய பேர் வேலை பார்த்து கஷ்டப்பட்டு இது பண்றாங்க.
ஓ
சொந்த ஊருக்குள்ளேயே ஒரு நல்ல பேக்கேஜ்ல வந்து வேலை கிடைக்கிறதுங்கிறது வந்து இந்த நான் முதல்வன் ஸ்கீம் மூலியமா தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஓ ஓ
மு க ஸ்டாலின் சாருக்கு ரொம்ப thanks. இவ்வளவு தூரம் எங்களுக்கு எஃபோர்ட் போட்டு இந்த ஸ்கீம் கொண்டு வந்து இந்த ஸ்கீம் மூலியமா எங்களுக்கு வந்து வேலை கொடுத்ததுக்கு.
நான் ஒரு வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கலாமாமா? இப்போ நீங்க வழக்கமா வந்து கல்லூரியில இந்த பாலிடெக்னிக்ல நீங்க படிக்கும்போது அதுல கற்றுக்கொண்ட விஷயத்திற்கும் நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டத்திற்கு போய் அதுல திறன் மேம்பாடு நீங்க கற்றுக்கொண்டதற்குமான வித்தியாசம் என்ன? அதனாலதான் இந்த வேலை கிடைச்சிருக்கு. ஏன்னா அங்கிருந்து தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ எதை நீங்க எல்லாம் அப்கிரேட் பண்ணிக்கிட்டீங்க அந்த ஸ்கீம் மூலமா?
ஸ்கீம் மூலியமா சார் அவங்க வந்து நிறைய கத்து கொடுத்தாங்க. கத்து கொடுத்ததுல வந்து மோஸ்ட்லி வந்து பேசிக் பேசிக் தான் சார் மோஸ்ட்லி சொல்லி கொடுத்தாங்க.
ஓ ஓகே, பேசிக்ஸ்லாம் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றீங்க. எனக்கு ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
பேசிக்ஸ்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும்.
ஓகே, பேசிக்ல இருந்து
பேசிக்ஸ்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும் மோஸ்ட்லி எல்லாருமே.
ஓகே சுபாஷினி, எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி. நீங்க ஒரு பெண்ணா இருக்கிறனால நிறைய இன்னும் வந்து பொது புத்தியில் இருக்கிறது, ஒரு பெண்ணா இருந்தா படிக்க வச்சிடுறாங்க இன்னைக்கு எல்லாரும். வேலைக்கு அனுப்பணும் அப்படின்னா வெளியூருக்கு போகணுமா, அதெல்லாம் வேண்டாமா, படிக்க வச்சிட்டோமா அப்படிங்கிற அந்த நிறைவோடைய பேரண்ட்ஸ் இருந்துருவாங்க. இப்போ இவ்வளோ பெரிய கம்பெனிங்க வந்திருக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு எளிதாக ஆயிருக்கிறதா வேலைக்கு அனுப்புறது? இல்லை அப்படி ஒரு கம்பெனியே அங்கே இல்லை, வெளியூருக்கு தான் போகணும் அப்படின்னா வேலை தடைபடுவதற்கான வாய்ப்பும் இருந்திருக்கும் இல்லையா? அதனால அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல வந்து ஒரு பொண்ணை வந்து நிறைய வெளியூருக்குலாம் அனுப்பி நிறைய பேர் வேலைக்கெல்லாம் வைக்கிறது கிடையாது. வீட்லயே நோ சொல்லிடுறாங்க.
ஓகே
ஸோ சொந்த ஊருக்குள்ளேயே கிடைக்கும் போது பேரண்ட்ஸே நம்பி அனுப்புறாங்க. ஸோ கேர்ள்ஸுக்குலாம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி சார்.
ஓகே ஓகேம்மா, நீங்க சொன்னீங்க நல்ல பேக்கேஜில் வந்து நான் வந்து பிளேஸ் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சம்பளத்தெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இப்போ நீங்க படிச்சுட்டு நார்மலாக ஒரு கம்பெனிக்கு போயிருந்தீங்கன்னா என்ன சேலரி கிடைச்சிருக்கும், இன்னைக்கு இந்த நிறுவனத்தின் மூலமா எனக்கு வேலை கிடைச்சிருக்குன்னா அது என்ன சம்பளம் கிடைக்குது நான் ஒப்பீட்டுக்காக தெரிஞ்சுக்கலாமா?
Sir சார் மேக்ஸிமம் நான் வந்து வெளியூருக்குலாம் வேலைக்கு போயிருந்தேன்னா ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் அந்த மாதிரி தான் சார் கொடுத்துருப்பாங்க.
ஓகே
நான் வந்து வின்பாஸ்ட் வின்பாஸ்ட்ல வேலை பார்க்கறதுனால எனக்கு twenty one thousand point five கிடைக்குது சார்.
ஓகேம்மா, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழாயிரம் வித்தியாசம் இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம பார்க்குறோம். அதுவும் வந்து ஸ்டார்டிங் சேலரியே அப்படின்னு. உங்க கூட பயிற்சி பெற்றவங்களாம் என்ன சொன்னாங்க? எந்த அளவுக்கு பெண்கள் இருக்கிறாங்க வேலை கிடைச்சதுல?
பெண்கள் நிறையவே இருக்காங்க சார், நிறையவே இருக்காங்க.
ஓகே
அவங்களுக்குமே ஆஹ் வெளியூர்ல எல்லாம் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற அவங்க வீட்ல எல்லாம் ரொம்ப கஷ்டம். எல்லார் வீட்லயுமே கஷ்டப்பட்டு தான் அனுப்புறாங்க.
ஓகே
கஷ்டப்பட்டு அனுப்பி அங்க போய் லோ பேக்கேஜ்ல வந்து வேலை பார்க்கறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அங்கேயும் ஒரு ரூம் எடுத்து அந்த தங்குறதெல்லாம் ரொம்ப இது. சோ உள்ளூருக்குள்ளேயே நமக்கு கிடைக்கிறதுனால ரொம்ப ஈஸியா இருக்குது.
ம் ம்
சேலரியும் நல்ல பேக்கேஜ்ல கொடுக்குறாங்க.
ஓகே.
அதே மாதிரி பஸ் வசதி எல்லாமே இருக்குது.
இப்போ வீட்டில் உங்களுடைய வீட்டினுடைய பின்னணி பற்றி தெரிஞ்சுக்கலாமாம்மா? அப்பா அம்மா என்ன வேலை பார்க்குறாங்க?
சார் அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான் சார்.
ஓகே,
அப் அப்பா வேலை பார்க்குறாங்க சார்.
சரிங்கம்மா. எனிவே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் இருபதாயிரத்துக்கு மேலே சம்பளம் வாங்குறீங்கன்னு உடனே இங்கே விருந்தினர்கள்லாம் கூட ட்ரீட் வைப்பாங்களா சுபாஷினின்ற ஆர்வத்தோட பார்க்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சிமா, உங்களுக்கு வேலை கிடைத்ததில் உங்களோட பேசுனதுலையும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.